sankara TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, சேவலும் மயிலும் போற்றி, அண்ணான் திருக்கைவேல் போற்றி போற்றி. kandhaney kadambaney என்கிற இந்த வரிசையில் அருணகிரிநாதர் அருளி செய்திருக்கிற கந்தர் அனுபூதி பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய பாடல், மகமாயை களைந்திடு வல்ல பிரான் முகமாறு மொழிந்தும் மொழிந்திலனே, அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. அருணகிரிநாதருடைய சந்தஸ் அதி அற்புதமான சந்தஸ் இல்லையா? எவ்வளவு எளிமையான சந்தம், எவ்வளவு எளிமையான நடை, எப்படி அழகாக வருகிறது பாருங்கள். மகமாயை களைந்திடு வல்ல பிரான் முகமாறு மொழிந்தும் மொழிந்திலனே. என்னவாம், முருகப்பெருமானுடைய ஆறு முகங்கள், அந்த ஆறு முகங்களையும் பார்த்து பார்த்து ஆறுமுகா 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 என்று என்னுடைய நா சொல்கிறது. அதுதான் முகம் ஆறு மொழிந்தும் அவன் மொழிந்திலனே. நான் அந்த அறுமுகக் கடவுளை ஆறு முகங்களை பார்த்து பார்த்து உன்னுடைய முகங்கள் ஆறு, நீ ஆறுமுகன், நீ ஆறுமுகன், சண்முகன் என்றெல்லாம் அந்த திருநாமங்களை சொல்கிறேன். ஆனாலும் அவன் எனக்கு சொல்ல வேண்டிய உபதேசத்தை சொல்லவில்லை. முகமாறு மொழிந்தும் மொழிந்திலனே. நான் அந்த ஆறு முகங்களை மொழிந்த பின்னாலும் கூட அவன் எனக்கு அவற்றை மொழியவில்லை. எதனை? எனக்கு வரவேண்டிய உபதேசங்களை அவன் மொழியவில்லை. அவன் எனக்கு உபதேசம் செய்யாததால், அவன் எனக்கு சரியான பாதையை காட்டாததால் நான் என்ன ஆகிறேன் தெரியுமா? அகமாடை மடந்தையர் என்று அயரும் ஜக மாயையுள் நான் நிற்கிறேன். சகமாயை என்பது ஜக மாயை. ஜகம் என்றால் உலகம் என்று சொல்கிறோம். அந்த ஜகம் என்பதுதான் தமிழ் உச்சரிப்புக்கு ஏற்ப சகம் என்று வருகிறது. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. எப்படியெல்லாம் இந்த லௌகீகம் என்னை பிடித்து இழுக்கிறது, நான் எதிலேயெல்லாம் கிடக்கிறேன். என்னுடைய அகம், என்னுடைய இல்லம், என்னுடைய வீடு, என்னுடைய அகத்திற்குள்ளே இருக்கிற குடும்பம், என்னுடைய பிள்ளை குட்டிகள், அகம். மாடு, மாடு என்றால் செல்வம் என்று பொருள். மாடு என்பதுதான் இங்கே மாடை என்று செய்யுளுக்காக வருகிறது. என்னுடைய குடும்பம், என் பிள்ளை குட்டி, இவர்களுக்கு நான் சேர்க்க வேண்டிய சொத்து, என்னுடைய செல்வம், இந்த செல்வத்தால் கிடைக்கக்கூடிய வசதிகள், இந்த செல்வத்தால் கிடைக்கிற அதிகாரம், இவையெல்லாம். சரி, அடுத்ததாக என்ன? மடந்தையர், பெண்ணாசை. அகம், மாடு, மடந்தை என்கிற போது அங்கே மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை மூன்றும் வந்துவிடுகிறது. என்னுடைய இல்லம் எங்கே இருக்கிறது? நான் இருக்கிற நிலம், அந்த நிலத்தின் மீது நான் வைக்கிற ஆசை மண்ணாசை. மாடு என்கிற செல்வத்தின் மீது நான் வைக்கிற ஆசை பொன்னாசை. பெண்களின் மீது வைக்கிற ஆசை பெண்ணாசை. இந்த இடத்திலே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் மீது ஆசை என்றால் ஏதோ பெண்கள் தவறானவர்கள் என்று அருணகிரிநாதர் சொன்னார் என்பது பொருள் அல்ல. ஓர் ஆண் பாடுவதாக அமைவதனால் அதை பெண்ணாசை என்று சொல்லுகிறார்கள். இன்னொரு வகையில் பார்த்தால் பெண்கள் தங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் என்பதும் எல்லோருக்கும் தெரியும். ஒரு ஜெண்டர் இன்னொரு ஜெண்டர் மீது வைக்கக்கூடிய ஒரு வகையான மோகம், அதைத்தான் இந்த இடம் குறிக்கிறது. அகமாடை மடந்தையர் என்று அயரும் சகமாயை. இந்த ஜகத்திலே பலவிதமான பணிகளை செய்கிறோமே, பூலோகத்தில் நான் என்னுடைய பணிகளை செய்கிறேன் என்றெல்லாம் சொல்கிறோமே, இந்த பணிகள், இந்த காரியங்கள், இந்த செயல்பாடுகள், இந்த நடத்தை, இவற்றுக்கெல்லாம் என்ன ஆதாரம்? இந்த மூன்றில் ஏதோ ஒன்றாகத்தான் அது இருக்க வேண்டும். I do many things. Why do I do? நான் வேலைக்கு போக வேண்டும், நான் சம்பாதிக்க வேண்டும். இளைஞர்களை கேட்டு பாருங்கள், உன்னுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன? நிறைய பணம் சேர்க்க வேண்டும், அது பொன்னாசை. உன்னுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன? எதிர்காலத்தில் என் குடும்பம் குட்டி நன்றாக இருக்க வேண்டும், அது ஒரு விதத்தில் மண்ணாசை, லௌகீகத்தின் மீதான ஆசை. சரி, அடுத்தது என்ன? வேறு என்ன செய்ய வேண்டும்? நான் பலரையும் என்னை வசீகரப்படும்படியாக, என் மீது வசீகரம் கொள்ளும்படியாக, என்னுடைய வார்த்தைகளில் மயங்கும்படியாக செய்ய வேண்டும். அது ஒரு விதத்தில் பெண்ணாசை. ஆக இந்த ஆசைகளுக்குள் சிக்கி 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 உழலக்கூடிய ஜகமாயை.
அதைத்தான் அகமாடை மடந்தையர் என்று அயரும். இதிலேயே நான் அப்படியே ஊறி உழன்று களைத்து போகிறேனே, இந்த ஜகமாயைக்குள் நான் நிற்கிறேனே, ஜகமாயையுள் நின்று தயங்குவதே. நான் இதிலேயே நின்று இங்கேயே கிடக்கிறேன். அடுத்த அடி எப்படி ப்ரொசீட் பண்ண வேண்டும் என்றே தெரியவில்லை, இதற்குள்ளேயே உழன்று போகிறேன். இந்த லௌகீகம் என்பது ஒரு பெரிய புதை மணல். புதை மணலில் யாராவது ஒருவர் சிக்கியிருப்பார். அவரை காப்பாற்ற வேண்டும் என்று வெளியிலே இருப்பவர் கையை கொடுத்தால் அவரையும் சேர்த்து பிடித்து அந்த புதை மணல் இழுத்துவிடும். அப்படிப்பட்ட ஜகமாயை. இந்த ஜகமாயையில் இருக்கிற எனக்கு விடிவு கிடையாதா? நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா சண்முகா? மிகப்பெரிய மாயை. மிகப்பெரிய மாயை இருந்தால் அதை கூட களையக்கூடியவன். மகமாயை களைந்திடு வல்ல பிரான். மகம் என்றால் பெரியது என்று ஒரு பொருள். அதுதான் வடமொழியில் மகத். மகமாயை, அதைத்தான் இங்கே மகமாயை என்று பாடுகிறார். ஹா என்கிற அந்த எழுத்துக்கு கா என்பது போலியாக வரலாம். மகா என்றுதானே சொல்கிறோம். மகாபாரதம் என்பதை மகாபாரதம் என்றுதானே எழுதுகிறோம். அந்த வகையில்தான் பெரியதாக இருக்கிற மாயை. இந்த லௌகீகத்தின் பெரிய மாயை எல்லாம் போக்கடிக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கிறது? வல்லமை யாருக்கு இருக்கிறது? மகமாயை களைந்திடு வல்ல பிரான். நீ இந்த மாயையை களையக்கூடியவன். இந்த மாயையிலே இருந்து எங்களை வெளியிலே எடுக்கக்கூடியவன். அப்படி இருப்பவன் என்னை இந்த மாயையிலிருந்து எடுக்க வேண்டாமா? நான் உன்னுடைய திருநாமங்களையே சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, உன்னுடைய பெயரை பலவிதமாக சொல்கிறேன். ஒரு முறை சொல்ல வேண்டிய திருநாமத்தை ஆறு முறை சொல்கிறேன். முகமாறு மொழிந்தும் மொழிந்திலனே. ஆறுமுகா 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 என்றுதானே உன்னுடைய பெயரை சொல்கிறேன். ஆனால் பெரிய பெரிய துன்பங்களை எல்லாம் நீக்க வல்லவனான நீ, நான் இதோ சிக்கிக் கொண்டு கிடக்கிறேனே, இந்த சேற்றிலே இருந்து இந்த சகதியிலே இருந்து என்னை தூக்க வேண்டாமா? ஒரு சின்ன கதை உண்டு. வராக அவதாரம் எடுத்து வந்தார் மகாவிஷ்ணு. அவதார நோக்கம் நிறைவேறியது. ஆனால் வைகுந்தத்திற்கு மகாவிஷ்ணு திரும்பவில்லை. மகாலட்சுமி பார்த்து பார்த்து பார்த்தாள், காணவே இல்லை. யாரை சொல்லி தேடச் சொல்வது? நேரே கைலாயத்திற்கு போனாள். கைலாயத்திலே இருக்கிற சிவனாரிடத்தில், அண்ணா தயவு செய்து போய் அவர் எங்கே என்று பார்த்து கொண்டு வாருங்கள், பூமிக்கு போனவர் திரும்பியே வரவில்லை.
சிவனார் பூமிக்கு வந்தார், தேடிக்கொண்டே போனார். மகாவிஷ்ணு என்கிற போது மகாவிஷ்ணுவின் பிரகாசம் எங்கேயாவது தென்படும் இல்லையா? தேடிக்கொண்டே போனார், எங்கேயும் தெரியவில்லை. பார்த்து கொண்டே போகும்போது கடைசியில் சோர்ந்து போய் காணுமே என்று உட்காருகிற நிலையில் நல்ல பெரிய சகதி குட்டை, ஒரே குப்பை கூளமாக கண்ணங்கரேல் என்கிற நீரோடு இருந்த ஒரு சாக்கடை குட்டை. அந்த சாக்கடை குட்டையில் திடீரென்று பளீர் என்று ஒரு ஒளி வந்தது. இது என்ன, இது இந்த இடத்தில் ஒளி வருகிறதே? அந்த ஒளியை உற்று பார்த்தார். பார்த்தால் அது திருமாலுடைய பிரகாசம். எங்கே இங்கே இருந்து வருகிறது இந்த குட்டையில் என்று அந்த குட்டைக்கு பக்கத்திலே போய் நின்று அப்படி எட்டி எட்டி பார்த்தார். உண்மையிலேயே அங்கே இருந்துதான் அந்த பிரகாசம் வந்தது. பல முறை எட்டி பார்த்தபோதுதான் சிவபெருமானுக்கு புரிந்தது, உள்ளுக்குள்ளே வராகம் இருந்தது. என்ன இருந்தாலும் பன்றி இல்லையா? உள்ளுக்குள்ளே அந்த வராகம் இருந்தது, தனியாக இருக்கவில்லை. தனக்கென்று ஒரு பெரிய குடும்பம். பன்றி குடும்பம் எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியும். ஒரு ஆண் பன்றி, ஒரு பெண் பன்றி, எத்தனையோ பன்றி குட்டிகள். வெளியிலே நின்ற சிவபெருமான் உள்ளே பார்த்து திருமாலை அழைத்து, நீலமேக சியாமள வண்ணா, என்ன இது என்று கேட்டார். அப்போது அந்த வராகம் விடை சொன்னதாம், வந்துவிட்டேன். இந்த லௌகீக குட்டைக்குள் மூழ்கியவுடன் இதனுடைய சுகத்தை விட்டு வெளியில் வருவதற்கே எனக்கு மரம் வரவில்லை, இங்கேயே இருந்து விட்டேன். எப்படி வராகத்திற்கே மனம் வரவில்லையோ அப்படித்தானே இந்த ஜக மாயையில் நான் உழன்று கிடக்கிறேன். என்னை இந்த சகதியிலே இருந்து தூக்க வேண்டியது உன்னுடைய கடமை இல்லையா? முகமாறு மொழிந்தும் மொழிந்திலனே. நான் உன்னுடைய திருநாமங்களையே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு இந்த உபதேசத்தை தர வேண்டும் என்று நீ எண்ணி பார்க்கவில்லையா? இந்த உபதேசத்தை நீ எனக்கு தரமாட்டாயா என்று ஆதங்கத்தோடு கேட்கிறார் கந்தர் அனுபூதியின் இந்த ஐந்தாவது பாடலில்.